ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி திருவாதிரை ஸ்பெஷல் களி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், செய்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் வந்து அதிகமாக மாற வேண்டியது இல்லைங்க, நம்மளுக்கு லைட்டாக மாறினா போதும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. ஆனால் கலர் வந்து அதிகமாக மாறலை. இப்போ இதை நம்ம வேற ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நீங்கள் எந்த கப்பால் அரிசி அளந்துருத்தீங்களோ அதே கப்பால் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பச்சை வாசனை வராது. இதையும் அதே தட்டில் மாற்றி இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதும் நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாங்க. இதை வந்து கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி இது கூடவே வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கோர்ஸாக இருக்குது பாருங்கள், ரவை பக்குவத்தில். இப்போ இது இருக்கட்டுங்க. குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அரிசியையும் இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்படி சப்போஸ் உங்களுக்கு இந்த இது வேண்டாட்டி நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா நீங்கள் குக்கரில் வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா குள குழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம விசில் வந்து எடுத்தாச்சு. லைட்டாக அடியில் வந்து கொஞ்சம் கட்டிப்பட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம பச்சரிசி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் கட்டிப்பட்டு வரும். இப்போ இதை வந்து நல்லா உடச்சி விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்மேஷர் வச்சு நல்லா வந்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும் அந்த கட்டிகள் வந்து. அப்படியே தான் உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு பாதி வெந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. டைரெக்டாக குக்கரில் சேர்த்துறாதீங்க, ஒரு பாத்திரத்தில் வச்சு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் உடச்சி எடுத்துகிட்டு வச்சிடலாம். இது இருக்கட்டும். ஒரு சின்ன பாத்திரம் வச்சு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பாகு பதம் தேவையில்லை, நல்லா கரைச்சி எடுத்தால் போதும்.
இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேங்க. அதே பாத்திரத்தில் நம்ம வெள்ளை தண்ணியும் கலந்து விட்டுடலாம். சூடாக இருக்கும்போதே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அடுப்புக்கு மாற்றிடலாங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு இனிப்பு சுவையை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா நம்மளுக்கு அடியில் அடிப்பிடிச்சிரும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு குளகுளப்பாக நம்ம வந்து கலந்துட்டு விட்டுட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா கெட்டியாகி வந்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. ஆறும்போது வந்து இன்னுமே நம்மளுக்கு ஃபுல்லாக கெட்டியாயிரும். நம்ம வந்து இதில் அதிகமாக நெய் சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால் வந்து கொஞ்சம் குளகுளப்பாக இருக்கிற மாதிரியே நான் வந்து வைக்க போகிறேன். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது இருக்கட்டும். சின்னதாக ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டு வறுத்து நம்ம வந்து களியில் சேர்த்துடலாம். இப்போ இது உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு ஆறும்போது நல்லா திக்காயிரும். அதையும் காட்டுற பாருங்கள். இப்போ நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு முதல்ல இருந்ததுக்கே கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு ஆறு ஆறு இன்னுமே ஃபுல்லாக கெட்டியாயிருங்க. இந்த Thiruvathirai Kali ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.